மொத்த தமிழகத்தையும் அதிர வைத்துள்ளது தவெக இரண்டாவது மாநாடு கொண்டாட்டம். விஜயின் குடும்பத்தினரும் பிரமிப்பில் ஆழ்ந்துள்ளனர். தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழக இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரை பாரபத்தியில் நடத்த அக்கட்சி திட்டமிட்டது. அது தொடர்பாக அனுமதி கேட்டபொழுது காவல்துறை சார்பில் 42 கேள்விகளுக்கு விளக்கம் கேட்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து காவல்துறையின் கேள்விகளுக்கு விளக்கமும் கொடுக்கப்பட்டது. பின்னர் காவல்துறை அனுமதி அளித்தது. மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பாரபத்தியில் சுமார் 500 ஏக்கர் பரப்பளவில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறுகிறது. இதையொட்டி மிகவும் பிரம்மாண்டமாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த மாநாட்டில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. அதனை போலவே மிக பெரிய அளவில் கூட்டம் அரங்கத்தில் அலைக்கடலாக திரண்டனர். மாநாட்டிற்கு வந்தவர்களுக்கு தேவையான குடிநீர், ஸ்நாக்ஸ், பார்க்கிங், மருத்துவம், அவசர கால உதவிகள், கழிவறை போன்ற வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. மாநாட்டில் தமிழர்களின் பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் வகையில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. தவெக இரண்டாவது மாநில மாநாட்டில் கரகாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் உள்ளிட்டவை களை கட்டியது. அனைவரும் மாநாடு முடிந்து திரும்பும் போது வாகனங்கள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொள்ள வாய்ப்பிருக்கும் என்பதால் விரைவாகவே மாநாட்டை தொடங்க திட்டமிட்டனர். கலை நிகழ்ச்சிகள், கட்சியின் தலைமை நிர்வாகிகள், கடைசியாக தலைவர் விஜய் ஆகியோர் சீக்கிரமாகவும் மாநாட்டை சிறப்பாக முடிக்கவும் திட்டமிட்டு செயல்படுத்தினர். மதுரை மாநாட்டில் விஜயின் என்ட்ரி மொத்த அரங்கத்தையுமே அனல் பறக்க வைத்திருந்தது. தவெக தொண்டர்களின் சத்தத்தால் மாநாடு திடலே அதிர்ந்து போனது. இதையடுத்து 300 மீட்டர் நீளம் கொண்ட ரேம்ப் வாக் மேடையில் நடந்து சென்று தொண்டர்களை பார்த்து கையசைத்து உற்சாகப்படுத்தினார். மேடையில் அனைத்து தலைவர்களும் அமர்ந்தும் ஒவ்வொருவராக பேச தொடங்கினர். முதலில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, தவெக கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ் ஆகியோரை தொடர்ந்து அனல் பறக்க தவெக தலைவர் விஜயின் பேச்சு மேடையை அதிர வைத்தது. அடுத்த வருட தேர்தலில் தவெக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது இந்த மாநாட்டு பேச்சை பார்த்தாலே தெரியும். தவெக மாநாட்டில் விஜயின் பெற்றோர் SA Chandrasekhar மற்றும் சோபா நேரில் பார்த்து வியந்து போனார்கள். மனைவி சங்கீதா விஜயின் பேச்சை பார்த்து நெகிழ்ந்து விட்டாரா. மிகவும் பொறுமையாக பேசக்கூடிய விஜய் தற்பொழுது அரசியல் மேடைகளில் ஆக்ரோஷமாக பேசுவதை பார்த்து மிரண்டு போய் உள்ளார். அடுத்த ஒரு மாதத்திற்கு விஜயின் மாநாடு பேச்சுதான் ட்ரெண்டிங்.